எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம நவகிரக வார கோலங்களும் அதற்கான நமஸ்கார ஸ்லோகங்களையும் பார்க்கலாம். அதில் முதலாவதாக ஞாயிற்றுக்கிழமை போட வேண்டிய சூரிய நமஸ்கார கோலம் என்னென்னா, ஸ்டார் மாதிரி போட்டு ஒரு வளையம் போட்டு அதில் எட்டு தாமரைப்பூ வரைஞ்சிக்கணும். அதற்கு உண்டான ஸ்லோகம் ஜபாகுஸ்ம சங்காசம் காசியபேயம் மகாத்யுதிம் தமோரிம் சர்வ பாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம் ஆதித்யம் ஜெகதீச மஸ்யூத மஜம் திரைலோக்கிய சூடாமணிம் பக்தாபீஷ்ட வரப்பிரதம் தினமணிம் மார்த்தாண்ட மாத்தியம் சுபம். இது ஞாயிற்றுக்கிழமைக்குரிய கோலம். அடுத்ததாக திங்கக்கிழமைக்கு வெறும் ஸ்டார், அதில் டபுள் லேயர் வரும், இதில் சிங்கிள் லேயர் போட்டுண்டு சுற்றி வளையம் போட்டு எட்டு தாமரைப்பூ வரைஞ்சுண்டு ததிசங்க துஷாராபம் சிரோதார்ணவ சம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்பூர் மகடபூஷணம் கதாதரம் தேவம் ஸ்வேதவர்ணம் நிசாகரம் தியாயேதம் ருதசம்பூதம் சர்வகாம பலப்பிரதம். இது அதற்குரிய ஸ்லோகம். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி அஞ்சு இதழ் கொண்ட தாமரை போட்டுக்கணும். அதில் அஞ்சு ஒரு வளையம் போட்டு அதில் அஞ்சு தாமரை பூ வளைஞ்சிக்கணும். அதுக்கு உண்டான ஸ்லோகம் தரணி கற்ப சம்பூதம் வித்யுத் காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்திஹஸ்தம் தம்மங்கலம் பிரணமாமியம் ரக்தமால்ய பரதரம் ரக்த கந்தானுலேபனம் சதுர்புஜம் மேஷவாகம் வரதம் தரணி சதம். இது அதற்குண்டான ஸ்லோகம். புதன்கிழமை சங்கு மாதிரி வரைஞ்சிக்கணும். சுற்றி வளையம் போட்டு அதில் எட்டு தாமரைப்பூ வரைஞ்சுண்டு பிரியங்கு கலிகா சாமம் ரூபேணாம் பிரதிமம் புதம் சௌமியம் சௌமிய குணாபேதம் தம் புதம் பிரணமாமியம் சிம்மவாகம் சித்தனுதம் சௌமியம் சௌமிய குணான்விதம் சோமசுனும் சுராராத்தியம் சர்வதம் சௌமிய மாஸ்டரே. அடுத்ததாக வியாழக்கிழமை ஸ்டார் மாதிரி போட்டு வளையம் போட்டு எட்டு தாமரைப்பூ வரைஞ்சுண்டு தேவனாம்ச ரிஷினாம்ச குருகாஞ்சன சந்நிபம் புத்திபூதம் திரிலோகேசம் தம் நமாமி பிரகஸ்பதிம் சர்வேஷ்ட சர்வதாபீஷ்ட சர்வஜித் சர்வபூஜித அக்ரோதன முனிசிரேஷ்ட நீதிகர்த்தா குருபிதா. இது வியாழக்கிழமைக்குரிய ஸ்லோகம் மற்றும் கோலம். வெள்ளிக்கிழமை தாம இது தாமரை, அதாவது எட்டு இதழ் கூட தாமரை அல்லது ஐஸ்வர்ய கோலம் கூட போடலாம். இந்த மாதிரி போட்டுட்டு ஹிருதய கமலம் மாதிரி போட்டுட்டு ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிர ரவித்தாரம் பார்கவம் பிரணமாமியம் குந்த புஷ்ப ரதி காசோ மந்தநாசோ மகாமதி முக்தாபல சமானாயோ முக்திதோ முனி தன்னுத. இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். அடுத்ததாக சனிக்கிழமைக்கு உரிய கோலம். இது வந்து சங்கு மாதிரி போடணும், அதாவது சுதர்சன சக்கரம் மாதிரி போடணும். நாலு பக்கமும் வரைஞ்சுண்டு நீலாஞ்சன சாமாபாசம் ரவிபுத்திர யமாக்கிரயம் சாயாமார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைஸ்வரம் சனைச்சராய சாந்தாய சர்வாபீஷ்ட பிரதாயினே நம சர்வாத் மனோதுப்பியம் நமோ நீலாம் பிரயாச்சய.
இந்த ஸ்லோகத்தை சொல்லி நமஸ்காரம் பண்ணணும். மேற்கண்ட கோலங்கள் அந்தந்த கிழமைக்கு உரியவாறு பூஜை அறையில் அரிசி மாவால் போட்டு அதற்கான ஸ்லோகங்களை சொல்லி நாற்பத்தெட்டு நாள் நமஸ்கரித்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். எல்லா கோயிலிலும் தனியாக சனீஸ்வரன் சந்நிதி இருப்பதில்லை. இந்த சனீஸ்வர கோலத்தை போட்டு இதை வந்து சுற்றி வந்து வணங்குவது யாவருக்கும் சிறப்பு. வீட்டின் முன் இக்கோலம் இடுவது தனியாக சனி பகவானுக்கு கோயில் எழுப்பியதற்கு சமம். ராகு கேது ஆகியவை நிழல் கிரகங்கள் ஆகும். நவகிரக கோலங்களில் இது டிஃப்ரெண்ட்டான ஒரு கோலம். அதாவது குறியீடுகளை பேஸ் பண்ணி அந்தந்த கிழமைக்கு உரிய தெய்வங்களோட குறியீடுகளை ஒரு எந்திரமாக கொடுத்து உள்ள கோலம் இது. இதையும் அந்த சப்ஸ்கிரைபர் நமக்கு அனுப்பியிருந்தா அதை உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது நவகிரக கோலங்கள் அப்படின்னு தனியாக நம்ம ஃபார்மேட் ஒன்று இருக்கும், நம்ம எப்போதும் போடுவோம். அதே மாதிரி துளசி கோலங்கள் அல்லது விஷ்ணு சகஸ்ரநாம வார கோலங்கள் இருக்கும், அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இது புது வகையான கோலங்கள். இது என்கிட்ட இருக்குது. இதை வந்து புக்கிலேருந்து கொடுத்ததுனால அதை அப்படியே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சில ஸ்லோகங்கள் ரொம்ப டல்லாக மங்கலாகவும் இருந்தது, உங்களுக்கு அதை சொல்லியிருக்கேன். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு கிளியராக இருக்குன்னு தெரியல. நீங்கள் அதை நோட்டில் கூட எழுதி வச்சுட்டு தினசரி போட்டுன்னு வந்தால் நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமசா சுகினோ பவந்து. ததாஸ்து.